தமிழ் சொந்தங்களுக்கு சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேற்றே அதை முடிவு எடுத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றிக்கு ஒரு வழியாக இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் எனது வாஸ்து பயணங்கள் என்பது சென்னை சார்ந்த புறநகர் பகுதிகளில் இருக்கின்றது. குறிப்பாக வருகின்ற புதன்கிழமை, அதாவது பனிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதேபோல் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த மூன்று நாட்கள் மட்டும் தொடர்ந்து சென்னை நகரில் இருக்கின்றேன். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் புறநகர் பகுதிகளில் இருக்கின்றேன். அதற்கு பிறகு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கொங்கு பகுதிக்கு வர வேண்டியிருப்பதால் மீண்டும் செவ்வாய்க்கிழமையிலிருந்து திரும்ப ஒரு நான்கு ஐந்து நாட்கள் சென்னைக்கு திரும்ப வருகின்ற ஒரு நிகழ்வு இருக்கிறது. வாஸ்து வகையில் ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் எனது தொலைபேசி வழியாக அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்திற்கு என்னால் வருகை தர முடியும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.